ஸ்ரீலங்காவுடைய பிரதமர் யார்?
இப்போ ஏதோ மாறி இருக்கு. மிஸ்டர் ஜெயவர்தனை திருப்பி கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லையே, ஜெயவர்தனை போயிட்ட வேற ஒருத்தர், அவர் பேர் மறந்து போச்சு எனக்கு. சாரி, ஜெயவர்தனை டைட் இல்ல? Are you taking it live? Please don't do that. இல்ல, I know there is ஏதோ மாறிட்டு இப்போ. ஆம், ஏதோ சம் ரூலிங் வந்து the president took away the prime minister and வேற மாறி இன்னொருத்தங்க வந்தாங்க. பட் பேர் மறந்து போச்சு எனக்கு. I'm sorry about that.
இலங்கையின் பிரதமர் யார்?
மைந்திரி. ஓ, எனக்கு தெரியாது யாருன்னு. அவ்வளவுதானே சொல்றேன்.
இப்ப மைத்திரி இருக்கிறார். இப்ப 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 புதுசா இவர் வந்திருக்கிறார். ஆஹ், என்ன பேர் அவருக்கு? பேர் அந்த என்ன பேர் என்ன அவருக்கு? ஆஹ், இப்ப புதுசா அவர்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல லண்டன் வாழ் தமிழர்கள் அனைவரும் என்ன மன்னிச்சு கொள்ள வேணும். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கோவிப்பீங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் இந்த வீடியோவில் போட்டி கொடுத்தாக்களும் என்ன கோவிப்பீங்கன்னு தெரியும். ஆனால் என்ன செய்கிறது, நீங்கள் சொன்னதுக்காகத்தான் இந்த வீடியோ. நீங்கள் பதில் சொல்லாமல் இந்த கமராக்கு முன்னால் வராமல் ஓடி ஒளிச்சிருந்தீங்களா இருந்தால் இந்த வீடியோ நான் போட வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. ஆம், லண்டனில் வந்து நட்டு கலண்டதல் கணக்கு இருக்குன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த நட்டு கலண்டதில் தான் இந்த வீடியோவில் போய் பிடிச்சிருக்கிறேன். ஸோ அப்படி என்ன இவர்கள் யார்? நட்டு கலண்டவர்கள் என்றால் எப்படி பிளைட் ஏறி இங்கே வந்தார்கள்? அவர்கள் வரும்பொழுது நட்டு டைட்டாக தான் இருந்தது. வந்து இங்கே நட்டை கழட்டி விட்டார்கள். எப்படி என்று பார்த்தோமா இருந்தால், தன் சொந்த நாட்டில் இப்போ யார் ஆள்றன்னு தெரியாது. சிங்கள பேர் கஷ்டம்தான், சொல்ல கஷ்டம்தான். ஆனால் ஜேஆர் ஜெயவர்தனாவை இப்போ சொல்லி இப்போ கொண்டு வந்து ஒப்பிடுறது வந்து அழகற்ற செயல். அதாவது அது அழகற்ற செயல், அறிவற்ற செயல். அதாவது இவர்கள் ஆர் என்று பார்த்தோம் என்றால் இவர்கள் ஈழத் தமிழர்கள் தான். இவர்களுக்கு யுத்தம் நடந்ததும் சில பேருக்கு தெரியாமலும் இருக்கு. அப்படி கொத்த ஆக்களும் இருக்கிறார்கள் இங்கே. காரணம் என்னென்னா, இவர்கள் வந்து சுயநல சுயநலவாதிகள் அல்ல, சுயநல சுரங்கங்கள். இவர்கள் சுய சுயநலத்தை இனி இல்லை என்று நேசிப்பவர்கள். தனக்கண்டா மட்டும்தான் ஃபோன் கால் பண்ணுவார்கள் மற்றவர்களுக்கு. அதாவது ஒரு சிலற்ற ஃபோன் கால் ரிங் பண்ணிச்சா இருந்தால் பேரை பார்த்தோன்னே சொல்லலாம், ஏதோ அலுவலுக்கு அடிக்கிறார் என்றதை சொல்லலாம். உங்களுக்கு அது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இவர்கள். அதாவது இவர்களுக்கு தேவை மூன்று நாலு வீடு, காசு, பிள்ளைகளை படிப்பிக்கிறது, வேலை, மூன்று வேலை, அதோட இங்கேயே சமாதி ஆகிறது. அதாவது ஒரு நாட்டிலேயோ இல்லை ஒரு ஒரு இனம், அந்த இனம் இன்னும் டெவலப் ஆகணுமெண்டா அந்த இனத்தில் உள்ள அந்த இனத்தில் உள்ள அந்த மக்கள் எல்லாத்தையும் அறிஞ்சு எல்லாத்திலையும் ஆர்வம் காட்டுறவராக இருக்கணும். சுருக்கி சொல்ல போனால் விளையாட்டில், விஞ்ஞானத்தில், அடுத்தது பணத்தில், அறிவில், அழகில், எல்லாத்திலேயும் இருக்கும் பட்சத்தில் தான் அந்த இனம் ஒரு நல்ல ஒரு முழுமையான இனமாக மாறும். ஆனால் எங்கள் இந்த இனத்தில் வந்து அது வந்து இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவில்லை வரையில. ஆனால் வர வர அந்த சுயநலமும் சுயநலமும் போட்டியும் பொறாமையும் கூடி சொந்த நாட்டை யார் இப்போ ஆள்றான்ன்றது கூட தெரியாது இப்படியான ஆட்களுக்கு. இந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு உண்மையாக மனவருத்தமாயிட்டது. அதற்காகத்தான் இந்த வீடியோ. தயவு செய்து சுயநல சுரங்கங்களே உங்களோட அலுவலுக்கு மட்டும் இந்த இனங்களை தேடி தெரியாதீங்க, இல்லை மக்களை தேடி தெரியாதீங்க, இல்லாட்டி உதவியாளரை தேடி தெரியாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு பக்கத்தில் யார் வாழ்கிறான், உங்களோட நாட்டில் இப்போ யார் ஆள்றான், அப்படி எல்லாத்தையும் விசாரிங்க. ஃபேஸ்புக்கோ நீ டிவியோ நியூஸோ பார்த்து அறிய பாருங்க. ஏன்னா நீங்கள் இந்த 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 மைக்குக்கு முன்னால் வந்து நீங்கள் கொடுத்த போட்டியை கேட்கும் பொழுது நீங்கள் இந்த இனத்தை முட்டாளாக்குற மாதிரியே இருக்குது. மன்னித்து கொள்ளுங்க. வேலையை செய்யுங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் வேலையை செய்து அங்கே அந்த வேலை செய்கிற இடத்துலேயே சமாதி ஆகாதீங்க. வேலையும் முக்கியம்தான், அறிவும் முக்கியம்தான், உங்களோட நாட்டின் உங்களோட இனத்து இனத்து இனமும் முக்கியம்தான் மறந்துடாங்க. அதை விட உங்களோட நாடும் முக்கியம்தான் மறந்துடாங்க. நன்றி.